Hello friends, மழைக்கு இதமாக காரசாரமான chilli idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் ரீஃபண்ட் ஆயில் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு குழிக்கரண்டி இட்லி மாவு ஊற்றி நல் இட்லி தட்டில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. வேக விட்டு எடுத்ததை நல்லா ஆற விட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டு நான் காட்டியிருக்கிறது போல் க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அது ஒன்று ரெண்டு அப்படி கனெக்ட் ஒட்டி இருந்துச்சுன்னா அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நார்மல் இட்லி தட்டில் வச்சு நீங்கள் அவிச்சு எடுத்தீங்கன்னா இட்லி வந்து நடு பகுதியில் ரொம்ப தடிமனாக இருக்கும். நம்மளுக்கு chilli idli செய்யும்போது ரொம்ப மொறுமொறுன்னு வராது. ஸோ அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிளேட்டில் எண்ணெய் தடவி நீங்கள் அவிச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயை ஹீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இட்லி, அந்த இட்லியை பொரிச்சு எடுங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா இட்லி அதிகமாக எண்ணெய் குடிச்சிரும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு இட்லி இட்லியை நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய கடாயில் ஒரு நாலு இல்லைனா அஞ்சு டீஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரீஃபண்ட் ஆயில் நல்லா காஞ்சதும் சோம்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்குங்க. சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நல்லா சாப் பண்ண ரெண்டு ஆனியன் வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாப் பண்ண ஆனியன் போட்டு நல்லா வதக்குங்க. அது பாதி வதங்கினதுக்கப்புறம் நம் அரை கேப்சிகம், ஒரு பாதி கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க அந்த பாதி கேப்சிகம் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் கலர்ஃபுல்லான ரெட் சில்லி பவுடர் போடுங்க. முக்கால் டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகம் காரம் தேவைப்பட்டுச்சுன்னா அது நிறையா போட்டு கூட நீங்கள் ஒரு டீஸ்பூனாக கூட போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. வாசனையும் நல்ல ஸ்மெல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம சைனீஸ் சீன ஸ்டைலில் சைனீஸ் ஸ்டைலில் உங்களுக்கு இருக்கும் இந்த மெத்தட். இதில் இதை ஊற்றி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு நம்ம இதை ஆட் பண்ணுறோன்னா நல்லா அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போய் பச்சை வாடை போய் நல்லா ஸ்மெல் வர்றதுக்காக. அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன்னா நம்ம இட்லிலேயும் நம்ம உப்பு போட்டு தான் அவிச்சு எடுத்திருக்கோம். அதனால் நிறையா சால்ட்டு தேவைப்படாது. அடுத்தது என்னென்னா ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுங்கள். இது நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம இதை ஆட் பண்ணுறோம். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மசாலா, சிம்மில் வச்சு தான் இதெல்லாம் பண்ணணும். அந்த மசாலாவில் ஊற்றி நல்லா கிளறி கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுறோம். டொமேட்டோ சாஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு நம்ம இப்போ மொறு மொறுன்னு பொரித்து வச்சுருக்கோம்ல, பொரித்து வச்சுருக்க இந்த இட்லியை போடுங்க. போட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க ஸ்டவ்வை. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே ரெட்டு எல் ரெட்டு க்ரீனுன்ட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இட்லியை சாப்பிட்டு சாப்பிட்டு சலிப்பான பிள்ளைங்க இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, கேட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நாலு மெத்தட் இருக்குது. இது ஃபஸ்ட்டு மெத்தட். இது வந்து உடனே சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் நல்ல காரமாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலாஸ் எல்லாம் ஊறி சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை நீங்கள் வச்சு சா யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.